ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஆர்பி யூனிட் ஒன்னில் வந்து பேக்கன் ஃப்ரான்சிஸ் பேக்கன் எழுதின of Friendship வந்து டாபிக் கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என் சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரான்சிஸ் பேக்கனோட அந்த இன்ட்ரோ வந்து ஆஃப் ட்ரூத்தில் வந்து கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. Okay, in Of Friendship, Francis Bacon argues that friendship is a crucial element of a fulfilling life, offering solace in solitude, guidance in adver- adversity and a shared experience of joy. இப்போ இதை தமிழில் பார்த்துருவோமா? ஒரு நட்பு வந்து ஒரு நம்ம புத்தகத்தில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நிறைவான வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அங்கமான்னு சொல்லி சொல்கிறாரு. தனிமையில் வந்து நம்ம ஆறுதலையும் துன்பங்களின் வழிகாட்டுதலையும் வந்து நம்ம அன்ஃபீல் பண்ணுவோம். பட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பில் மட்டும்தான் மகிழ்ச்சியை வந்து மகி ஒரு ஹாப்பினஸை வந்து பகிரப்படும். ஒரு எக்ஸ்பீரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து ஷேர் பண்ணுற ஒரு அனுபவத்தை வந்து இந்த of Friendship வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரான்சிஸ் பேக்கன் வந்து இந்த இடத்துல வந்து ஆர்கியூ பண்ணுறாரு. He highlights the benefit of friendship as a counterbalance to isolation, a source of wisdom and a means of personal growth, emphasizing the truth friendships are built on respect, understanding and mutual support. So Tamil தனிமைக்கு வந்து ஒரு எதிரான சமநிலையாகவும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருக்குது. ப்ளஸ் ஒரு நம்ம நாலேஜோட நாலேஜ் மூலமாகவும் ப்ளஸ் தனிப்பட்ட ஒரு வளர்ச்சியின் வழிமுறையாகவும் நட்போட நன்மையை வந்து அவர் நம்மளுக்கு வந்து எடுத்துரைக்கிறாரு. ஒரு உண்மையான நட்பு வந்து மரியாதை, அதில் வந்து மரியாதை இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும், ஒரு பரஸ்பர பரஸ்பர ஒரு ஆதரவு இருக்கும். அந்தோட அடிப்படையில் தான் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து solitude and companionship. Solitude and கம்பேனியன்ஷிப்னா தனிமை மற்றும் தோழமை. Bacon notes that friendship is a powerful remedy for loneliness, uh, transforming isolation into a sense of belonging and shared experience. நட்பு வந்து ஒரு தனிமை தனிமைக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. தனிமையாக இருக்கிறத விட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தோம்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம். ப்ளஸ் நம்ம ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணலாம். தனிமையை வந்து ஒரு சொந்த உணர்வு மற்றும் பகிரப்பட்ட அனுபவமாக தான் மாற்றுகிறது. ஓ, தனிமையை வந்து அவர் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதோட சொந்த உணர்வாகவும் ப்ளஸ் வந்து அதோட எக்ஸ்பீரியன்ஸாகவும் ஒரு ஷேர் பண்ண ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் வந்து மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு பேகன் வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து guidance and wisdom. Guidance and wisdom வழிகாட்டுதல் மற்றும் ஞானம், அறிவு. He believes that friendship can provide valuable advice and insights, helping individuals neg- navigate life's challenges and make wise decisions.
ஒரு நண்பர்கள் வந்து எப்பயுமே வந்து ஒரு நமக்கு நம்மளுக்கு வந்து தப்பான பாதையில் போகிறப்போ கரெக்டான பாதையை காமிச்சு ஒரு ஆலோசனை வந்து கொடுப்பாங்க. அது ரொம்ப வேல்யூபிளாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ஃப்ரெண்டு மூலமாக நம்மளுக்கு தெரியாத அறிவுகள், நுண்ணறிவுகள் எல்லாத்தையுமே அவங்களால வந்து கொடுக்க முடியும். வாழ்க்கையோட சவால்களை வந்து நம்ம எதிர்பா எதிர்கொள்ளவும் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கவும் வந்து இந்த தனிநபர் ஒரு தனியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உதவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புகிறாரு. Next, shared joy and burden. நம்ம வந்து நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டத்தையும் ப்ளஸ் நம்மக்கிட்ட இருக்கிற சந்தோஷத்தையும் வந்து ஷேர் பண்ணுறதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி சொல்கிறாரு. Friendship allows for the sharing of both joys and burdens. இப்போ நான் சொன்னது தான். Easing emotional dis distress and offering a sense of support. ஆ நட்பு வந்து மகிழ்ச்சி மற்றும் சுமையை வந்து ரெண்டையுமே வந்து பகிர் பகிர்ந்து கொள்ள அனுமதிக்கிறது. ப்ளஸ் வந்து ஒரு உணர்ச்சியோட துயரத்தையும் தணிக்கிறது. தணிக்கிறதுனா போக்குறதுன்னு அர்த்தம். ஆதரவான உணர்வை வந்து வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து personal growth. Personal growth, Bacon suggest the friendship can encourage self reflection and personal development, fostering a deeper understanding of oneself. அது தனிப்பட்ட வளர்ச்சி. நட்பு வந்து எப்பயுமே வந்து ஒரு சுய பிரதிபலிப்பு, அதாவது செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். நமக்கு நம்ம என்ன எப்படி இருக்கோம், நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குன்றதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ப்ளஸ் தனிப்பட்ட வளர்ச்சியை வந்து அது வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளை பற்றி ஒரு ஆழமான அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதலை வந்து அதை வந்து க்ரோ பண் க்ரோத்தாக பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு பேகன் சொல் பேக்கன் வந்து ஃப்ரான்சிஸ் பேக்கன் வந்து சொல்கிறாரு. Importance of mutual respect and understanding. He emphasized that the friendship best friendships are built on a foundation of mutual respect, understanding and support. அதாவது ஒரு நம்மளுக்கு இடையில இருக்கிற ஒரு பயங்கரமான ஒரு பரஸ்பர மரியாதை ப்ளஸ் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட இம்பார்ட்டன்ஸ். ஒரு சிறந்த நட்பில் வந்து என்ன இருக்குன்னா ஒரு பரஸ்பர மரியாதை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ப்ளஸ் ஒரு ஆதரவோட பேசிக் கட்டமைப்பு வந்து இப்போ ஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட் நம்ம அம்மா அப்பா கூட இது பண்ண மாட்டோம். பக்கத்தில் எந்த ஃப்ரெண்ட் இருக்கான், இவன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டு தான் கால் பண்ணுவோம். அந்த ஆதரவை வந்து ரொம்ப ரொம்ப அவர் வந்து எம்ஃபசைஸ் பண்ணுறாரு, வலியுறுத்துறாரு. ஸோ இவ்வளோ தான் அந்த ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி அவர் முக்கியமான சொன்னது. இதுக்கு மேலே எங்கேயும் கொஸ்டின் கேட்க முடியாது. ஸோ இதுதான் வந்து ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்போட முக்கியமான தீம்ஸ். அதை மட்டும் நான் எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஓவராலாக இதை தான் சொல்லிக்கிட்டே இருப்பார். இதுலேருந்து தான் கொஸ்டின் வரும். Thank you so much for your love and support. Keep supporting my channel. Thank you.